அவன் என்னை பார்க்கும்போது you know அந்த மொமெண்ட் அந்த.
Hi hello everyone, world Hollywood movie சேனல்ல இன்னைக்கு நாம பார்க்க போற படம் விடாமுயற்சி. விடாமுயற்சி ரீமேக் படம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதே கதை தான் அப்படியே இருக்கு. ஃபுல்லாவே அப்படியே எடுத்துட்டா அது இப்போ இருக்க ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணாது அப்படிங்கறதுனால தமிழ் கதைக்காண்டி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் இருக்கு. ஹீரோ அஜித் குமாரை வெள்ளமுடியோட பாக்குறத விட பிளாஷ்பேக்ல சாக்லேட் பாயா பாக்குறது ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் கூட ஏகே ஃபேன்ஸுக்கு நிச்சயமா ஒரு ட்ரீட்னே சொல்லலாம். ஜென்ரல் ஆடியன்ஸுக்குமே ஓரளவுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தான் அர்ஜுனோடைய பிளாஷ்பேக்கும். ஓகே, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெளியான பிரேக் டவுன் அப்படிங்கிற ஹாலிவுட் மூவியை பேஸ் பண்ணி எடுத்த படம் தான் இந்த படம். ரீமேக் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே அந்த படத்தை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அந்த படத்தையும் இந்த படத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தவங்களுக்கும் ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல தோணும். சில பேத்துக்கு அந்த கதையை அப்படியே எடுத்திருக்கலாம், கொஞ்சம் ஆல்டர் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு கூட சிலருக்கு தோணலாம். இருந்தாலும் இந்த கதை நல்லா தான் இருக்கு. இந்த படத்தோடைய ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னா, மனைவிக்காக ஒரு சாதாரண சூப்பர் பவர்லாம் இல்லாத ஒரு ஹீரோ எப்படி, இல்ல ஒரு கணவர் எப்படி பரிதவிச்சு போறாரு, அந்த மனைவிக்காக என்னெல்லாம் செய்யறாரு அப்படிங்கிறது தான் கதை. முழுக்க முழுக்க குடும்பத்தை மையப்படுத்தின ஒரு கதை. அதனால தாராளமா எல்லா ஆடியன்ஸுமே போய் பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு மாஸ் ஹீரோனா ஓப்பனிங் ஃபைட்டு இதெல்லாம் நிறைய இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, தேவையான அளவுக்கு சேர்த்தா போதும் அப்படிங்கிறத கரெக்டா டைரக்டர் கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த படத்தோடைய பிளஸ் அப்படின்னு சொன்னாவே ஆக்டர் அஜித் குமார், அர்ஜுன், த்ரிஷா எல்லாத்தோட ஆக்டிங்குமே செமையா இருந்தது. ரீமேக் படம் அப்படின்னாவே முன்னாடி இருந்த மாதிரிலாம் இப்ப இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கிட்டையுமே இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கனால அந்த படத்தையே ஒரிஜினல் படத்தையே நிறைய பேர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்துருப்பாங்க. வசூல் ராஜா, கில்லி இந்த படம்லாம் வரும்போது தெலுங்குல எப்படி மாஸ் ஹிட்டான மூவியை தமிழ் ஆடியன்ஸுக்கு ஏத்தாப்புல அதே கதையை அப்படியே சொல்லி சக்சஸ் ஆனது நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த படமும் ஒரு சக்சஸ்ஃபுல் படம் அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலுமே கதைக்கு இதெல்லாம் கொஞ்சம் இருந்தாதான் நல்லா இருக்கும். ஏன்னா சில போர்ஷன்ஸை கட் பண்ணி எடுத்துட்டாலும் கூட படம் விறுவிறுப்பா இருந்திருக்கும். ஆனா அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் வச்சதுனால லேகா இருக்கிற மாதிரி இருந்தாலும் கதைக்கு அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் இருந்தாதான் கொஞ்சம் அடிஷ்னலா தள்ளி கொடுத்தது மாதிரி இருக்கும். அதனால அது இருக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, அது கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருக்கு. பிரேக் டவுன் படத்தை பொறுத்த வரைக்கும் கடைசி கிளைமேக்ஸ்ல தான் அந்த சஸ்பென்ஸை ஓபன் பண்ணுவாங்க. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மிடில் இன்டர்வல்ல என்ன சஸ்பென்ஸ் அப்படிங்கிறத ஓபன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் படத்தை சுவாரஸ்யமா கொண்டு போனதுதான் இந்த படத்துடைய பெரிய பிளஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா படம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஒன் டைம் கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாம். மிஸ் பண்ணாம தேட்டர்ல போய் பாருங்க, நல்லா என்ஜாயபிளா இருக்கும். பெரிய அளவுல மாஸ் சீன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே இல்ல. கிளைமேக்ஸ்லயும் பெருசா மாஸ் சீன் அப்படிங்கிறது இல்ல. ஸோ கொஞ்சம் நார்மல் கணவர் வந்து கொஞ்சம் அக்ரெசிவா மாறினா எப்படி ஃபைட் பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ என்டர்டைன்மெண்டா இருக்கும். நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாம போய் பார்க்கலாம். உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.